இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம ஆதி இருக்காங்கல்ல, ஆதி வந்து பாரதியை போய் பார்த்து நம்ம பாரதி கிட்ட வந்து பேசுகிறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அவங்களோட பல்ஸ் ரேட்டெல்லாம் அதிகமாயிருச்சு, பாரதி வந்து உயிர் பிழைக்க போகிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம இவங்க கருவை கலைக்கிறதுக்காக, ஆண்டாளோட கருவை கலைக்கிறதுக்காக அவங்க அப்பா வந்து பயங்கரமான ஒரு பிளான் போட்டிருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து நம்ம ஆதி இருக்காங்கல்ல, ஆதி வந்து வக்கீலை கூப்பிட்டு வச்சு வீட்டில் வந்து மீட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிகிட்டு இருக்காங்க. அவர் நிறைய ஃபார்ம்லலாம் சைன் போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை வாங்கிட்டு வக்கீல் வந்து சொல்கிறாங்க, சார் உங்ககிட்ட ஒன்று கேட்கவா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, கேளுங்க சார் அப்படிங்கிற மாதிரி ஆதி சொல்கிறாங்க. இல்லை சார், அம்மா இறந்து இன்னும் ஒரு பதினாறு நாள் கூட ஆகலை, அதுக்குள்ளே இந்த முடிவு எடுக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார், சில விஷயத்துக்கு வந்து பதில் சொல்லக்கூடாது, சில விஷயங்களுக்கு வந்து பதில் சொல்ல முடியாது, இது வந்து பதில் சொல்லக்கூடாதுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த விஷயத்துக்கு வந்து என்கிட்ட பதில் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. சரி சார் நான் கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சரி சார் நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு வக்கீல் வந்து கிளம்புறாங்க. அப்போ வந்து ஆதி வந்து சொல்கிறாங்க, சரி சார் இந்த ஃபார்மை மட்டும் நான் சொல்கிறப்ப அவங்க அவங்ககிட்ட மட்டும் கொடுங்க, அது வரைக்கும் நீங்களே வச்சுருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு வக்கீல் வந்து அந்த ஃபார்ம் வாங்கிட்டு போகிறாங்க. அதை அங்கிட்டு பார்த்தா நம்ம அழகர் வந்து பார்த்துடுறாரு. அங்கிட்டு இருந்து அழகர் வந்து வீட்டுக்குள்ளே வராரு. அவர் வந்து பார்த்துடுறாரு. டேய் மச்சான், என்ன மச்சான் அதுக்குள்ளே வந்து சொத்தை வந்து பாரதி பேருக்கும் தமிழ் பேருக்கும் மாற்றிட்ட போலயே, அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க கூட வந்து சேர்ந்து வாழ மாட்டேன்னு தானே அர்த்தம், ஏன்டா அப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, உனக்கு ஏதாவது புரியுதா புரியலையா அப்படின்னு சொல்லிட்டு அழகர் வந்து திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. டேய் மச்சான் நிப்பாட்டு, இப்போ எதுக்கு திட்டிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, பிறகு என்னடா வக்கீலெல்லாம் வந்துட்டு போகிறாரு, சொத்தெல்லாம் மாற்றி எழுதிட்டியோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் எழுதிட்டேன், இப்போ என்ன அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போனா நீ சேர்ந்து வாழ மாட்ட அதுக்கு தானே அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, டேய் சொத்தை எழுதிட்டா அதான் அர்த்தமா, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, இது வந்து எங்கள் அம்மாவோட கடைசி ஆசை, சொத்து வந்து அவங்கவுங்களுக்கு போகணும்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா கடைசியில் ஆசைப்பட்டாங்க, எங்கள் அம்மாவோட ஆசையை வந்து நிறைவேற்றுறது என் கடமை தானே, அதனால தான் நான் இப்படி பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி என்னமோ பண்ணு. அங்கே பார்த்துக்கிட்டா பாரதி வந்து ரொம்ப முடியாமல் இருக்காங்கடா, வாடா தமிழையாவது நினச்சி பாடுறா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி மச்சான் வா போவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னடா இவ்வளோ நேரம் வந்து அப்போ போவோம் இப்போ போவோம்னு சொல்லிட்டு நேரத்தை வந்து தட்டி கழிச்சிக்கிட்டு இருந்தேன், இப்போ உடனே கிளம்புறியே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் பாரதியையும் எங்கள் அம்மாவை எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு பிடிக்கும், சரி வா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் வந்து ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. ஹாஸ்பிட்டலில் போய் நம்ம ஆதி வந்து பாரதி கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. பாரதி எந்திரிங்க பாரதி, என்ன பாரதி நீங்கள் போய் வந்து இப்படிலாம் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, எத்தனை பேருக்கு வந்து நீங்கள் அட்வைஸ் பண்ணியிருக்கீங்க, எத்தனை பேருக்காக வந்து நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணியிருக்கீங்க, கடைசியில் வந்து நீங்களே இந்த நிலைமைக்கு வருவீங்கன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை, எந்திரிங்க பாரதி, தமிழுக்காகவாது எந்திரிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டாக்டர் வந்து பல்ஸ் எல்லாம் நோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சூப்பர் ஆதி, நீங்கள் பேசுனதில் வந்து கொஞ்சம் பல்ஸ் வந்து இம்ப்ரூவ் ஆகிருக்கு, கண்டிப்பாக உயிர் பழச்சிடுவாங்க, ஆனால் நினைவு திரும்புமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு என்னால் வந்து இப்போதைக்கு எதுவுமே சொல்ல முடியாது, கூடிய சீக்கிரம் வந்து திரும்புறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, திருந்தாமல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, நீங்கள் வந்து அவங்க கூடயே இருந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சீக்கிரமாகவே வந்து அவங்க வந்து நினைவு திரும்பிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அந்த நேரத்தில் பார்த்தா ஆதி வந்து கோவப்பட்டு டக்குன்னு விறுவிறுன்னு எந்திரிச்சு வெளியில் போயிடுறாங்க. என்ன சார் அவர் பாட்டில் நான் பேசிக்கிட்டு இருக்கேன், அவர் பாட்டில் எழுந்திரிச்சு போகிறாரு அப்படின்னு சொல்லி டாக்டர் வந்து கேட்குறாங்க. இல்லை மேடம், பாரதி இந்த நிலைமையில பார்த்ததுனால அவங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, அதான் போயிருப்பான், சரி நான் போய் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு வெளியில் வந்து அழகர் லட்சுமி பாட்டியெல்லாம் வராங்க. டேய் என்னடா மனசில் நினச்சிக்கிட்டு இருக்க, டாக்டர் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க, நீ பாட்டில் எழுந்திரிச்சு வந்துக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன மச்சான் பண்ண சொல்கிற, எனக்கு அங்கே உள்ளே வந்து இருக்க முடியல, மனசு கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டேய் மச்சான் நினச்சி பாடுறா, இதே இது தமிழ் இருக்குது, தமிழ் இப்போ உன்னோட இடத்துல தான்டா இருக்கா, அவங்க அம்மாவை இழந்துக்கிட்டு, தயவுசெய்து வந்து நீயே கூட இருந்து பார்த்துக்கோடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லை மச்சான் நீங்கள் பாருங்கள், நான் அப்பப்போ வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து சொல்கிறாரு. உடனே பாட்டி வந்து சொல்கிறாங்க, டேய் ஆதி உன்னை நான் நோட் பண்ணிக்கிட்டே தான்டா இருக்கேன், இந்நேரம் பழைய ஆதியாக இருந்தால் அங்கே சென்னையிலேருந்து வந்தவனையும் டேரெக்டாக பதறி அடித்து இங்கே ஹாஸ்பிட்டலில் வந்து பாரதி போய் பார்த்துருப்பான். ஆனால் நீ வந்து பிடிக்காத மாதிரியே வந்து வீட்டில் போயிருக்க, இப்போ வாரேன் அப்போ வாரேன்னு சொல்லிட்டு தட்டி கழிச்சிக்கிட்டே இருக்க, இதுலேருந்தே தெரியுதுடா பாரதி மேலே உனக்கு இருக்கிற பாசமெல்லாம் போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள் பாட்டி, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, நான் எந்த நிலமையில இருக்கேன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நான் என்ன கல்லா அப்படியே இருக்கிறதுக்கு, எனக்கும் உணர்வுகள்லாம் இருக்குல்ல, எங்கள் அம்மாவை இழந்துட்டு நின்றுக்கிட்டு இருக்கேன் அனாதையா, அதனால தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், என்னால் வந்து எதுலேயுமே கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே அழகர் வந்து சொல்கிறாங்க, டேய் மச்சான் அதைத்தானே நானும் சொல்கிறேன், இப்போ தமிழும் அதே நிலமையில தான்டா இருக்கா, தயவுசெய்து புரிஞ்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து ஒரு நர்ஸு வந்து நம்ம இவங்களுக்கு கூப்பிட்றாங்க, ஆண்டாளுக்கு வந்து இது எடுக்கணும், நம்ம ஸ்கேன் எடுக்கணும், அதுக்காக வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஸ்கேன் பார்க்க போகிறாங்க. ஸ்கேனை பார்த்துட்டு அங்கே வந்து ரிப்போர்ட் பார்த்துட்டு இருக்காங்க. ரிப்போர்ட் பார்த்துட்டு அப்போ வந்து டாக்டர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, குழந்தையெல்லாம் நல்லா இருக்குது, மூணு மாதம் ஆச்சு, இன்னும் ஏழு மாதத்தில் வந்து குழந்தை பிறந்துடும், நீங்கள் வந்து நல்லா தண்ணியை குடிங்க ஆண்டாள், தண்ணி வந்து நிறைய குடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓகே மேடம், சரி இப்போ ஒரு இன்ஜெக்ஷன் போடுறேன், அதை மட்டும் வந்து வாங்கிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே நம்ம பக்கத்தில் வந்து நம்ம அழகர் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அழகரை தாண்டி அங்கிட்டு தர்மலிங்கத்தை கூப்பிட்றாங்க. அப்பா இங்கே வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி கூப்பிட்டோன்னே அவர் வந்து வராரு. என்னம்மா இன்னும் ஊசி போடுறதுக்கு அப்பாவை தான் பிடிச்சிக்கிட்டு இருக்கியா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, நான் எப்பயுமே அப்பா பிள்ளை தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு ஊசி போடுற வரைக்கும் அமைதியாக இருக்காங்க. ரெண்டாவது ஊசி போடுறப்ப வந்து தர்மலிங்கம் வந்து பயந்து ஓடிடுறாரு. இனிமேல் வந்து என் பொண்ணு கஷ்டப்படுறதை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. பார்த்தீங்களா மேடம், இதுதான் எங்கள் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு பெருமை பேசிக்கிட்டு இருக்காங்க ஆண்டாள். சரின்னு சொல்லிட்டு ரிப்போர்ட்டை பார்த்துட்டு வெளியில் வந்துடுறாங்க. வெளியில் வந்தவொடனேயுமே வந்து எல்லாருமே நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தா திருப்பியும் ரிப்போர்ட் எடுக்கு, ஸ்கேன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தன் வர்ற மாதிரி காட்டுறாங்க. வந்தவொடனேயும் அழகர் வந்து சொல்கிறாங்க, யோ இப்போ தானே ஸ்கேன் எடுத்தோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்னன்னு தெரில ச மேடம் வந்து எடுக்க சொன்னாங்க அப்படின்னு சொன்னோடனே, சார் நம்ம எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. வெளியில் போகும்போது பார்த்துக்கிட்டோம்னா நம்ம ஆ ஆண்டாள் வந்து ஆதியை திட்டுறாங்க. நான் பாரதியை பார்த்துக்கிறேன், நீங்கள் யாருமே பார்த்துக்கிற வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஆதி வந்து சொல்கிறாங்க, நான் வேணால் பார்த்துக்கிறேன் இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை யாரை வேணால் நம்பி என்னால் விட முடியாது, எவன்கிட்ட இருந்து கூட பாரதியை காப்பாற்றிடலாம், ஆனால் பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட காப்பாற்ற முடியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை கேட்டவொடனே ஆதிக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. என்ன ஆண்டாள் ஒரு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க, வந்ததுலேருந்து நீங்கள் வந்து என்கிட்ட முகம் கொடுத்து கூட பேசலை, எதுவும் பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டேய் மச்சான் அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, நீ வந்து ஆதி உடம்பு சரியில்லாம போனவனையும் நீ வரலைல அதனால கோவத்தில் பேசிக்கிட்டு இருக்கா, வா வா அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் கூப்பிட்டு போயிடுறாங்க.
சரின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து போனவுடனே நம்ம ஆ- ஆதி வந்து கேட்காங்க, டேய் மச்சான் என்கிட்ட ஏதோ ஒன்று மறைக்கிற, ஒழுங்கா உண்மையை சொல்லு. நான் இங்கே இல்லாதப்ப பாரதிக்கு ஏதாவது நடந்துச்சா, அவன் மாமா ஏதாவது பண்ணானா அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற நேரத்தில் டாக்டர் வந்து வந்துடுறாங்க. டாக்டர் வந்தோடனே என்ன என்ன மேடம் நீங்கள் தான் வந்து ஸ்கேனருக்கு கூப்பிட்டீங்களாம்ல ஆண்டாளை அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, இல்லையே சார் நான் கூப்பிடலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அங்கிட்டு பார்த்தா நம்ம அஹ், ஆதிக்கு வந்து டவுட் வந்துடுது. உடனே ஹாஸ்பிட்டலுக்கு திருப்பி போகிற மாதிரி காட்டுறாங்க. அங்கிட்டு தர்மலிங்கம் வந்து காசை கொடுத்து கருவை கலைக்கிறதுக்கு தான் திருப்பி ஸ்கேன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்கேன் எடுப்பான்ல அவன்கிட்ட வந்து காசை கொடுக்குறாங்க. இங்கிட்டு பார்த்தா ஆதி போய் வசமாக பிடிச்சிக்கிறாரு. டேய் ஒழுங்கா உண்மையை சொல்கிறா, யாரா ஸ்கேன் எடுக்க சொன்னா, யாரா ஸ்கேன் எடுக்க சொன்னான்னு அவனை அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அவன் வந்து ஃபஸ்ட்டு டாக்டர் டாக்டர்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அடுத்து அடிக்க அடிக்க உண்மையை சொல்லிடுறான், தர்மலிங்கம் தான் அப்படின்னு உண்மையை சொல்லிடுறான். அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு பார்ட் வந்து முடிச்சிடுறாங்க.